கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நமக்கு கற்காதது, தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் கடல் போல. நம்ம கற்றது கைமண் அளவு, அப்போ கல்லாதது உலகளவு என்று சொல்லும் பொழுது அதை நாம் தெரிந்து வைக்க வேண்டும் அல்லவா? அது எப்படி செய்வது? முடிந்தவரை நமக்கு தெரிந்த விஷயங்களை படித்து தெரிந்து கொள்வது. வாழ்நாள் முழுவதும் படிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், பொழுதுபோக்குக்காக படிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். கதை எழுதுறதுக்கு, கட்டுரை எழுதுவதற்கு, வீடியோவை பற்றி எழுதுவதற்கு, இதுக்கு பல தகவல்கள் தேவைப்படுகிறது. அந்த வகையில்தான் திவ்யப்பிரபந்தம் 4000 என்பதை பற்றி ஏற்கனவே ஒரு முறை அதை வாசித்து தெரிந்து, எல்லாமே காணொளி தான். இன்றும் அதை மதியம் அதை வாசித்தேன். இந்த திவ்ய பிரபந்தம், திவ்யா நமக்கு தமிழில் பேர் இருக்குது, திவ்யான்னு பெண்கள் பேர் இருக்குது. நல்லா உயர்ந்த சிறந்த அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் இருக்கும். 4000 பாசுரங்கள் எழுதப்பட்டிருது அந்த திவ்ய பிரபந்தம் 4000ங்கிறது. அந்த பாசுரங்கள் 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஆழ்வார்களும் அவர்கள் எழுதிய அந்த பாசுரங்கள் தான். அது நமக்கு புரிஞ்சிக்க முடியும். நான் ஒருத்தர் உபன்யாசம் அந்த கேட்டேன் நான். அதில் அந்த கிருஷ்ணன் பிறந்த கதை, அவன் வெண்ணையை திருடின கதை, குளிக்கிறதுக்கு வரமாட்டேன்னு சொன்னது, இப்படிங்கிற தகவல் தான் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதை வச்சு தான் அவங்க சொன்னாங்க. அதை கேட்டேன் நான், ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் அதில் நமக்கு என்ன அதில் விஷயம் இருக்குது? மகாபாரதம் எல்லாமே முழுக்களுமே கதை தான். மகாபாரதம், ராமாயணம் எடுத்தாலும் கதை தான். ஸோ கிருஷ்ணன் பிறந்தது, அவங்க அம்மா, அவங்க அப்பா, எப்போ அந்த கதை தானே. அந்த ஆற்றை அந்த யமுனா நதியில் விட்டது, ஒரு பெண் வளர்த்தது, அதுக்கப்புறம் அந்த கோபியர்களோட டான்ஸ் ஆடினது, இது எல்லாமே இருக்கும். அப்புறம் மாமனை வந்து கொன்றது, இப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே கதைகள் தான். அந்த பாசுரங்களாக அவங்க எழுதி வச்சுருக்காங்க திவ்ய பிரபந்தம் என்பது. அந்த பேயாழ்வார் அவர் எழுதின பகுதியை தான் நான் படித்தேன். பேயாழ்வார் அந்த பாசுரத்தை தான் எடுத்து இந்த கதையெல்லாம் இருக்குது. எப்படி கிருஷ்ணன் வளர்ந்தது, வெண்ணெயை திருடி சாப்பிட்டது, உடம்பெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தது, குளிக்க சொன்னால் மறுத்தது அப்படிங்கிறது. இதுதான் அந்த திவ்ய பிரபந்தம். கடைசியாக வந்து ஒரு 30 பாசுரங்களை ராமானுஜர் பண்ணார். இதையெல்லாம் தொகுத்தவர் வேற ஒருத்தர். நம்மாழ்வார் பற்றி நான் படிச்சிருக்கேன். எத்தை தின்று அது எங்கே இருந்ததோ அத்தை தின்று அங்கே இருக்கும் என்றார். அதாவது உயிர் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், எத்தை தின்று எங்கே இருந்ததோ அத்தை தின்று அங்கே இருந்தது. அதாவது உனக்குள்ளதான் அந்த உயிர் இருக்கு அப்படிங்கிறது தான். அது படித்தவங்களுக்கு தெரியும். நான் எப்போவோ படித்தது, கல்லூரியில் படித்தது நம்மாழ்வாரை பற்றி. இதுபோல் 12 ஆழ்வார்களில் இந்த பேயாழ்வார் சொன்னது தான் அந்த பாசுரங்கள். இது எல்லாமே திவ்ய பிரபந்தம் 4000 பாடல்கள். கடைசியாக உள்ள பாடல்களை ராமானுஜர் பண்ணது எல்லாமே விஷ்ணு. விஷ்ணு அந்த 3 கடவுள் சொல்லுவாங்க. அந்த 3 கடவுள் பிரம்மா, விஷ்ணு, சிவா. அதில் விஷ்ணு, இது விஷ்ணு புராணம்னு ஒன்று தனியாகவே இருக்குது. ஒவ்வொரு புராணமே வந்து எல்லாமே கதைகள் தானே. பாற்கடலை கடைஞ்சது, மத்து எடுத்து கடைஞ்சது, இதெல்லாம் வந்து பாற்கடல்லாம் எங்கே இருக்குது? சுத்தமாக அத்தனையுமே வந்து ஹம்பக் தான். அதனாலும் மக்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த உபன்யாசம் வயசானவங்க கேட்கறதுக்கு அவள் சொல்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்குது, நன்னா இருக்குது அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. இப்படி தான் உபன்யாசர் பண்ணவரும் இப்படி தான் பண்ணார். நோக்கு தெரியுமோ இல்லையோ, நான் நன்னா படித்தேன், இதை புரிஞ்சுக்கிட்டேலா அப்படின்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் அந்த திவ்ய பிரபந்தம் தான். அதனால் இதெல்லாம் உண்மையான விஷயங்கள் எதுவுமே இல்லை, சரித்திரம் உள்ளதோ வரலாறோ கிடையாது. அதனால் இருந்தாலும் தெரிஞ்ச விஷயத்தை யாருக்காவது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்கு தான் இது. எனவே நண்பர்களே, உங்களுக்கு அது ஆர்வம் இருந்தால் நீங்களும் அதை தேடி படிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. திருவிக்கா நகரில் இருந்து நான் பேசுகிறேன்.